கண்ணன் ஏன் மயில்பீலி அணிந்திருக்கிறான்? ராம அவதாரத்தில் ஒரு மயில் பறந்து வந்து ராமனுக்கு ஜடாயு விழுந்து கிடந்த இடத்தை காட்ட வந்தது. மயில் முன்னே செல்ல பின்தொடர்ந்தார்கள் ராமனும் லக்ஷ்மணனும். மயில் பாதை தவற விடக்கூடாதே என்று தன் தோகையிலிருந்து ஒவ்வொரு இறகாக உதிர வைத்து ராம லக்ஷ்மணர் வரும் வழியில் போட்டுக்கொண்டே முன் சென்றது. அதை பார்த்து கொண்டே இருவரும் வழி தவறாமல் நடந்து வந்தனர். சிறிது தூரத்தில் ஒரு இறகும் காணவில்லை. கவலை கொண்ட ராமன் அங்கே தீவிரமாக தேடினான். ஜடாயு விழுந்து கிடந்த இடத்திற்கு சற்று முன்னே வழிகாட்டியே சென்ற மயிலும் தன் இறகுகளை எல்லாம் இழந்து இறந்து கிடந்தது. எது தனக்கு மிகவும் அழகாய் தருமோ, எது தனக்கு மிகுந்த கர்வத்தை கொடுக்குமோ, எது கார்மேகம் கண்டு களிப்பில் விசிறி போல் விரிக்குமோ அதை ராம லக்ஷ்மணருக்காக சமர்ப்பணம் செய்தது அந்த மயில். எவ்வளவு உயர்ந்த தியாகம் இது! மயில் வழிகாட்டவில்லை என்றால் ஜடாயு உயிர் பிரியும் தருவாயில் ராமலட்சுமணரை பார்த்திருக்கவே முடியாது. அதுக்கு நன்றிக்கடனாக கிருஷ்ண அவதாரத்தில் கண்ணனும் மயில் பீலிகளை தன் சிரசில் வைத்து கொண்டான். உயர்ந்த எண்ணங்கள், எல்லோருக்கும் நல்லதே செய்யும் உள்ளம் இருந்தால் அதை இறைவன் நம்மையும் தன் தலையில் வைத்து கொண்டாடுவான். சிறப்பான வாழ்வு அமைய வாழ்த்துக்கள்.